அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு அழியாத சித்திரம். கதையாசிரியர் கூபா சேது அம்மாள். கதை பதிவு ஜூலை இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறில் வெளியான சிறுகதை. நான் சொல்ல வேண்டியதை கச்சிதமாக பத்து வார்த்தைகள் சொல்லிவிட்டு எழுந்து நின்று பணிவான குரலில், நாட்டாமைக்காரனுக்கு தெரியாததை நான் எடுத்து சொல்லல. முறை தவறி நடந்து கெட்ட பேரு வாங்கி அவமானப்பட என் மனம் சம்மதப்படாததை நான் தான் தெரிவிச்சுக்கிட்டேன். மற்றபடி வேறு எதுவும் இருந்தாலும் உங்க உத்தரவை நிறைவேற்ற தயங்க மாட்டேன். மன்னிக்கணும். நான் வரட்டுங்களா என்று கை குவித்து விடை கேட்டான் ஐயன் அம்பலம். வாய் பேசாமல் தலையை அசைத்து விடை கொடுத்தார் நாட்டாமைக்கார காத்தான் அம்பலம். நிலையில் வெறித்த பார்வையுடன் கூட சுவரில் சாய்ந்து கொண்டிருந்த மகளை பார்த்தார். கோபம் பொங்கியது. நாற்பது வருஷ காலமாக காப்பாத்திக்கிட்டு வந்த என் கௌரவத்தையும் மானத்தையும் மண்ணாக்கிக்கிட்டே பார்த்தாயா? முறைக்காரன் இருக்கிறப்ப என்ன வந்து பொண்ணு கேட்க சொல்றியேன்னு என் மூஞ்சிலே காரி உமிழ்ஞ்சிட்டுலாம் போயிட்டான். உன் மனசு குளிர்ந்து போச்சில்ல. அழகம்மாள் சீறி எழுந்தாள். என்ன போகல, குமுறுது எரிமலையா? நான் கேடுகட்ட வையாபுரியையும் கட்டிக்கல, யோகியனான ஐயனையும் கட்டிக்கல, கன்னிகாளியாவே வாழ்ந்துகிட்டு போறேன் போ. ச்ச, அங்க நின்னா இங்க நின்னா அவன் கூட பேசின, அவனோட சிரிச்சான்னு நாலு பேர் பேசி சிரிச்ச இடம் கொடுத்துட்டு என் மானத்தை வாங்கு என்று பல்லை கடித்தார் காத்தான். மானத்தோடு செத்துடுவேன் தவிர மானத்தை வாங்க மாட்டேன் அப்பா. ம், தாராளமா கம்மாயிலே விழு, இல்லைன்னா கயத்திலே தொங்கி போலீஸே மாட்டியவை, ஜெயிலுக்கு அனுப்பு. அழகம்மாள் தத்தளித்தாள். அயனின் புறங்கணிப்பால் ஏற்பட்ட அதிர்ச்சியும் ஏமாற்றமும் இடியாகத்தாக்கி உட்கார்ந்திருக்க பெற்ற தகப்பனும் பேசினாலே சுடுவதை தாங்க மாட்டாள். தடாரென்று குப்புற விழுந்து, அம்மா நிர்கதியாக என்னை இப்படி விட்டுட்டு போயிட்டே ஆத்தா என்று அலறினாள். நாட்டாமைக்காரனின் மனம் பதபதைத்தது. அழகம்மாளின் மனநிலை உணர்ந்தார். ஏதும் பேசாமல் வாசலுக்கு நடந்தார். அவரது மனம் அலை பாய்ந்தது. வையாபுரியிடம் எல்லாவித கெட்ட பழக்கமும் சவகாசமும் உண்டு. முறைக்காரன் என்ற ஒரு பாத்தியத்தையே முன்வைத்து தெம்பாக தலை நிமிர்வோடு வந்து பெண் கேட்டாள் தங்கை. அவனை கட்டிக்கொள்ள என் மகள் சம்மதிக்காததை சொன்னதும் அவள் ஆத்திரம் மிகுந்தவளாய், கட்டிக்கொள்ள மாட்டாளாமா, முந்தி கிழிச்சி தாலி கட்டாவிட்டால் பாரு என்று சபதம் செய்துவிட்டு போனாள் தங்கை. அதையும் லட்சியம் செய்யாமல் தன் மகளுடைய சந்தோஷ வாழ்வுதான் முக்கியம் என்று நினைத்து அவள் விரும்பியபடி செய்து வைக்கவே ஐயனின் தாயாருக்கு விவரமாக செய்தி அனுப்பி பெண் கேட்க வர சொன்னாள் காத்தான் அம்பலக்காரர். ஐயனன் ஜாதி பற்றும் நேர்மையும் கண்ணியமும் வாய்ந்த வாலிபன். போக்கிரியும் பொல்லாதவனுமான வையாபுரி முறைமைக்காரனாக இருக்க நான் பெண் கேட்க போய் பஞ்சாயத்தார் முன் குற்றவாளியாக நிற்பதா? நாட்டாமைக்காரர் சொல்கிறாரே என்று எதை வேண்டுமானாலும் செய்ய முடியுமா? நல்லதனமாக கௌரவமாக மறுத்துவிட வேண்டியதான் என்று மறுத்துவிட்டான் அவன் யோக்கியன். எனக்கு எனக்கு தலை இறக்கமாச்சே, என் மகளுக்கு கல்யாணம் ஆகணுமேனு அவன் கவலைப்பட முடியுமா? இப்படி எண்ணங்கள் மனதில் கிளர்ந்தெழ கட்டிலில் படுத்து கிடந்தார் காத்தான். அழுகை ஓய்ந்து எழுந்தாள் அழகம்மாள். அவள் மனதில் தெளிவு பிறந்து விட்டது போன்றதொரு தோற்றம். எழுந்து பரபரவென்று சமைத்து மூடி வைத்தாள். ஆமாம், கல்யாணமின்றி நின்றாலும் தந்தைக்கு தனக்கும் அவமானம். ஊரில் ஏச்சு, கம்மாவில் கிணற்றில் அல்லது தூக்கிட்டு கொண்டாலும் அப்பனுக்கு ஆபத்து. ஆனால் இந்த துரதிருஷ்டம் பிடித்தவளுக்காக என்றுதான் என் குலதெய்வம் பதினெட்டாம் படிதான் அழகர் மலையிலிருந்து அடிவாரத்திடலுக்கு விரட்டியிருக்கின்றான் சிறுத்தையை. எனக்காக காத்திருக்கிற சிறுத்தையை ஊரார் கொன்னுட பார்த்தால் நடக்குமா? அது அவர்களுக்கு பாய்ச்சல் காட்டிவிட்டு புதருக்குள்ளே எங்கேயோ மறைஞ்சிருக்கு. நல்ல வேளை ஆடுகளை மேய்ச்சிக்கிற சாக்கில் சிறுத்தைக்கு இரையாகிவிட்டால் யாருக்கும் உபத்திரவம் இல்லை. இந்த நினைப்புடன் தெருக்கதவை திறந்து ஆடுகளை ஓட்டிக்கொண்டு புறப்பட்டாள். அப்பனுக்கு தெரியாமல் குறுக்கு வழியாக ஓட்டிக்கொண்டு திடலுக்கு வந்தாள். மலையடிவாரம் ஜன சஞ்சாரமற்று அவள் மனதைப் போலவே சூனியமாக கிடந்தது. ஆடுகளை மேய விட்டுவிட்டு ஒரு மரத்தடியில் அமர்ந்தாள். வெறும் வயிறுதான், ஆனால் பசி களை இல்லை. மானமும் ரோச உணர்வும் தான் வயிற்றை நிறைத்து விட்டனவே. பதினெட்டாம் படியானே, உனக்கு தெண்டம்பா, இன்னிக்கு என்னை சிறுத்தைக்கு காட்டி கொடுத்துடு, என் கவலையை தீர்த்துடா அப்பனே. ஆடுகளை மோப்பம் பிடிச்சுக்கிட்டு வந்திராதா. சிந்தனையில் மூழ்கி கிடந்தவள் ஊர் ஊர் என்ற உருமலை கேட்டு திடுக்கிட்டு எழுந்தாள். நாலு பக்கம் பார்த்தாள். ஏதோ கூப்பிடும் தூரத்தில் ஒரு மரத்தில் ஒதுக்குப்புறமாக ஒரு மனிதனும் சிறுத்தையும் நின்று போராடுவது கண்டு திகைத்தாள் ஒரு கணம். மறு வினாடி ஓடி சென்று பார்த்தாள். ஆடுகள் தலை தெறிக்க மரண ஓலமிட்டவாறு சிதறி ஓடின. ஐயையோ, ஐயனா? ஆமாம், அவரேதான். சிறுத்தையின் முன்னங்கால்களை ஒரு கையிலும் பின்னங்காலை ஒரு கையிலும் பற்றி கொண்டு தயிர் கடைவது போல் அதன் வயிற்றை மரத்தில் உராசியவாறு கடைந்து கொண்டிருந்தான் ஐயனன். அங்குமிங்கும் பார்த்தாள். ஐயனன் இடுப்பில் குத்துவாள் செருகியிருப்பதைக் கண்டு அதை உருவி எடுத்துக்கொண்டு முன்புறம் வந்தாள். அவள் கள்ளர்குல மரப்பெண் அல்லவா? சிறுத்தையின் கழுத்து பக்கம் வந்து நின்று வாளை பிடித்து பிடரையில் குத்தி ஆழ செருகினாள். வாயிலும் மூக்கிலும் உதிரம் கக்க விழிகள் சுழன்று நிலை குத்த கோரமான கதறலுடன் உயிரை விட்டது சிறுத்தை. ஸ்தம்பித்து நின்றாள் ஐயனன். அது செத்துட்டது, விட்டுடுங்க என்றாள் அழகம்மாள். சிறுத்தையின் பிடரிலிருந்து வாளை உருவி எடுத்தாள். ஐயனன் கைவிட்டதும் பொத்தென்று கீழே விழுந்தது சிறுத்தை. தலை முண்டாசை பிரித்து முகத்திலும் உடலிலும் வலியும் வியர்வையை துடைத்து கொண்டான் ஐயனன். கையிலிருந்த வாளை அவனிடம் நீட்டி, இந்தாங்க உங்க குத்துவாள் என்று கூறி கொடுத்து விட்டு திரும்பி நடந்தாள். நில்லு நீ நாட்டாமக்கார மகதானே என்று கேட்டான் ஐயனன். அவன் குரலில் இருந்த தொனிப்பு அவள் இதயத்தை தொட்ட அதே வேளை நிறுத்தியிருக்க வேண்டும். இல்லாவிட்டால் அவளுக்கு இருந்த ஆத்திரத்தில் காரி முழிந்துவிட்டே போயிருப்பாள் அவள். அவள் நின்றதும், இங்க எங்க வந்தே நீ என்றான். எங்க வந்தேனோ சாவத்தான். வையாபுரிக்கு வாழ்க்கைப்பட்டு அவனுக்கு இரையாவதை விட சிறுத்தைக்கு இரையாகி விடலாமேன் தான் வந்தேன். இங்கேயும் குறுக்கிட்டு என் நினப்புல நெருப்ப கொட்டிட்டீங்க. போகுது, எனக்கு வேற வழி இல்லாமே இல்லை. நீங்க மானமா மரியாதையா ஊருக்கு நாட்டாமைக்காரர்களுக்கும் நல்லவுகளா பெத்தவுகளுக்கும் பிள்ளையா? ஏன் நிறுத்து, அம்மாட்டோட போ, நேர வீட்டை பார்க்க நட. நான் போய் நேரே பஞ்சாயத்தார பார்த்து விவரமெல்லாம் சொல்லி ஆக வேண்டியதையெல்லாம் முடிச்சுக்கிட்டு பரிசம் போட வருவேன். அது வரைக்கும் முந்திய மட்டும் பத்திரமா பாத்துக்க. என்ன சரிதானா? பெருமாள் மாடு கணக்கா தலைய ஆட்டுறியே, வாய திறந்து சொல்லேன் என்றான் ஐயனன் குறும்பு நிறைந்த குரலில். அழகம்மாள் தலை நிமிர்ந்தது. ஓரக்கண்ணால் பார்த்து, ஆமாம், சாக துணிஞ்ச பிறகுதான் மனசு இறங்குச்சாகும். ஆமா, நீங்க இப்படியே எங்க வந்தீங்க என்று சட்டென்று நினைவு கூர்ந்தவளாக கேட்டாள் அழகம்மாள். நானா நெல்லு பிடிக்க போனவன் வண்டியோட கூட நடந்து வந்தப்போ மதகடியில இருந்து இது பாஞ்சு ஓடியதை பார்த்து துரத்திக்கிட்டே வந்தேன். இங்க வந்து புதருக்கடியில புகுந்தது. கம்பாலே ஓங்கி அடிச்சேன். சிறுத்தை புதர்ல மறைஞ்சி பாய வந்தது. குத்துவாழை எடுக்க கூட நேரம் இல்லை. அப்படி மரத்து பின்பக்கமா நின்னு லாவி பிடிச்சேன் கால்களை. உடனே அழகம்மாள், அப்போ நான் வராட்டி கூட இன்னும் சித்த எல்லாம் செத்து இருக்கும். உடனே அவன், இல்லை இல்ல, பின்னங்காலு கையிலிருந்து நழுவி நுணுக்கி வந்துடுது. நீ வரையலனா அது அடுத்த வினாடி உருவிக்கிட்டு இருக்கும். அப்பாடா, எவ்வளோ நேரமாச்சு நீ வந்து. அப்பா தேட மாட்டாரா? போ வீட்டுக்கு, சாலை வரைக்கும் கொண்டாந்து விடவா? இப்ப வேணாம், அப்புறம்மா. ம், உனக்கும் எனக்கும் முடிச்சிட்டு இருக்கான் அந்த கடவுளு. வேண்டாம்னாலும் விடுமா, நட பத்திரமாயிரு. என்ன தலையாட்டி விட்டு நடந்தாள் அழகம்மாள். இனி திரும்பி வரப்போவதில்லை என்ற நினைப்புடன் அசிரத்தையாக மூடிவிட்டு வந்த வேலிப்படலை தள்ளிக்கொண்டு உள்ளே வந்தாள் அழகம்மாள். ஆடுகள் அங்கங்கு படுத்து கிடந்தன. கொள்ளைபுரம் சந்தடி கேட்டு ஓடி வந்து பார்த்தான் காத்தான். எங்க போன அழகு, சொல்லாம கொள்ளாம உன்னை எங்கன்னு தேடுறேன் நான் என்று கேட்டார். தந்தையை உட்கார சொல்லி அருகில் தானும் அமர்ந்து சாவதமான குரலில் நடந்த நிகழ்ச்சியை அப்படியே விவரித்தாள் அழகம்மாள். காத்தானுக்கு ஒரே திகப்பு. செத்துவிட தீர்மானித்து வீட்டை விட்டு போன மகளை அதட்டி வைத்து கோபிப்பதா, அல்லது தனது மதிப்பை பெற்ற யோகியனான ஐயனை தனக்கு மருமகனாக சம்மதித்து மனக்கவலை தீர்த்து வைத்ததற்கு சந்தோஷப்பட்டு மகளை தட்டி கொடுத்து மெச்சுவதா என்று புரியாமல் முகத்தில் வெற்றியும் களிப்பும் குதிப்போட அருகில் அமர்ந்திருக்கும் மகளை கூர்ந்து பார்த்தான் நாட்டாமைக்காரர். என்ன அப்படி பாக்குறீங்க அப்பா? பெத்த தகப்பனை தவிக்க விட்டு விட்டு சாக துணிந்தாளே என்கிற கோபமா என் மேல? அதுக்கு அபராத காணிக்கையாகத்தான் நல்ல செய்தி கொண்டு வந்திருக்கேன் என்று குரலில் கெஞ்சலும் கொஞ்சலுமா ஒலிக்க சினிங்கினாள் அழகம்மாள். அதற்கு பின் மூன்று நாட்கள் போய்விட்டன. பௌர்ணமி நிலவில் வாசலில் கயிற்றுக்கட்டிலை போட்டுக்கொண்டு தாயையும் அருகில் அமர சொல்லி பஞ்சாயத்து போர்டு தலைவரை பார்த்து பேசி கொண்டிருந்ததை வேளம்மாளிடம் சொல்லி கொண்டிருந்தான் ஐயனன். அவசர அவசரமாக யாரோ தன் வீட்டுக்கு வருவதைக் கண்ட வேளம்மாள், யாருடா பயலது, வேக வேகமாக வார, யாரோடி என்றாள். அட வையாபுரி வருகிறாள் அம்மா, தனிச்சு வருகிறானே, என்ன சங்கதின்னு சொன்ன சொல் பூர்த்தியாகும் முன்பே அருகில் வந்துவிட்ட வையாபுரி ஐயனன் பக்கத்தில் வந்து பொத்தென்று அமர்ந்தான். வாங்க வாங்க ஆத்தா, நம்ம வையாபுரி அம்பலக்காரர்ல. அட வாப்பா ஆத்தா, அப்பாரி எல்லாம் சுகம்தானே என்று விசாரித்தாள் வேளம்மாள். எல்லாம் சுகம்தான். வந்து உங்ககிட்ட தான் ஒரு விஷயம் சொல்லிக்கிட்டு போக வந்திருக்கின்றேன். இப்ப நான் பழைய வையாபுரி இல்ல, அது முதல் சங்கதி. ஆனா நீங்க தாராளமாக நாட்டாமைக்காரர் மகளை கல்யாணம் செய்துக்கலாம். பஞ்சாயத்து பொன்னம்பலக்காரர் எல்லாம் சொன்னாரு. எங்க அம்மாவானால் ஒரே பிடிவாதமா, முந்தி கிழிச்சி அவ கழுத்துல நீ தாலி கட்டாத போனால் நீ என் மகனும் இல்லை ஆம்பளையும் இல்லைன்னு குதிக்கிறாள். நல்லா குதிச்சிட்டு கிடக்கட்டும், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. இரண்டாவது, நான் சீட்டாடுகிறவன், குடிக்கிறவன், கெட்டவன், பொல்லாத போக்கிரியும் கூட தான். ஆனா அம்பலக்காரரே, எனக்கு வீராப்பும் தன்மானமும் உண்டு, ரோசம் அதுக்கு மேல உண்டு. சுகத்தை அனுபவிக்கணும் என்கிற ஆசை எவ்வளோ உண்டோ அவ்வளோக்கு அதை தூணு துப்பி மண்ணை தள்ளி மூடவும் என்னால முடியும். அந்த குட்டி நான் கட்ட வேண்டிய முறைமைக்காரி மாமன் மக. அவள் தனக்கு என்ன பிடிக்கலனாலும் என்ன பெத்தவள் வேண்டாம்டாது விட்டு விடுன்னு குறுக்கே விழுந்து மறிச்சாலும் நம்ம ஜாதியாரப்படி கட்டுப்பாட்டுப்படி நான் அவன் மேல வச்சிருந்த ஆசைக்கு அவள் முந்திய கிழிச்சி அவள் கழுத்தில் தாலி கட்டியிருப்பேன். ஏண்டா கட்டல என்கிறியா? எப்போ அவளோட நினைப்பு வேற ஆண்பிள்ளை மேலே போகிறதோ அந்த பெண்ணை நான் கட்டவே மாட்டேன். பதினெட்டாம் படியான் சாட்சியாக கட்ட மாட்டேன். இது தெரியாதபடி வையாபுரிக்கு இரையாவதை விட சிறுத்தைக்கு இரையாக போகிறேன் என்று செத்துட போனாளாம். அது காதிலே கேட்டதிலிருந்து என் குடல் அப்படியே பதறுது அம்பலக்காரரே, பதறுது. நினைப்பு நெஞ்ச தீயாக தீண்டி தீக்குது. அவளோட மதிப்பிலே நான் சிறுத்தையிலும் கேடு கெட்ட சென்மன்னு ஆயிடுச்சு பாருங்க. அதனாலே இரண்டு கால் மிருகமா ஊதாரியா உதவாக்கரையா சோம்பேறியா இருக்கிறத விட கண்காணாத சீமைக்கு போய் எப்படியோ இருந்துக்கிறது. இதெல்லாம் கிடக்கட்டும். என் சொத்து நஞ்ச முப்பது ஏக்கரு, புஞ்ச பதினெட்டு ஏக்கரு, வீடு எல்லாத்தையும் எங்க அம்மாவுக்கு பிறகு மாமனை அவரோட வாரிசையா சேரணும்னு எழுதி ரெஜிஸ்டர் பண்ணி பத்திரத்தை பந்தோபஸ்தா பாங்கிலே வச்சிருக்கிட்டேன். இந்த சங்கதி ஊருக்குள்ள வேற யாருக்கும், அதாவது என்ன சேர்ந்தவங்களுக்கும் தெரியாது. நீங்க மனசுலே கரவு இல்லாம அழகம்மாவை கல்யாணம் செய்துக்கிட்டு நல்லா இருக்கணும். உங்க அம்மா மேலே ஆத்திரமோ கோவமோ எனக்கு இல்லை. உங்க வரைக்கும் நீங்க கண்ணியமா ஒழுங்காகத்தான் நடந்துக்கிட்ட முதலே, அதிலே எனக்கு ரொம்ப சந்தோஷம். கடைசியா இதெல்லாம் மாமன்கிட்ட சொல்லி பௌத்தரிச்சல் தீர நாலு வார்த்தை கேட்டுட்டு போயிடலாம் தான்.
ஆனால் அந்த மனுஷன் முகத்தை பார்க்கவோ பேசவோ பிடிக்கலை. அதனாலே யோகிய பொறுப்போட நடந்துக்கிட்டு உங்ககிட்ட சங்கதியை சொல்லிட்டு போகலாம் தான் வந்தேன் என்றான். அதுவரையில் சிலையாய் அமர்ந்திருந்த ஐயனன் வையாபுரியின் கையை பற்றி குந்துங்க இப்படி என்று அவனை உட்கார முயன்றான். புண்ணியமில்லை, விட்டுடுங்க, பசையற்ற குரலில் கண்டிப்போடு சொன்னான் வையாபுரி. எதுக்கு அவசரப்படக்கூடாதுங்க? அவசரப்படையிலே, நிதானமாக தான் ஆறாமற மூணு நாள் யோசிச்சு எடுத்த முடிவில்லை இது. உல்லாச பிரியன் தான் வையாபுரி. ஆனால் சொல்லு பொறுக்காத ரோசக்காரன். ரோசங்கட்டு பிழைக்க கூடாது பாருங்க, மனுஷனா பிறந்தவன். உத்தரவு கொடுங்க என்று சொல்லி கையை உதறி விடுவித்து கொண்டு கைவித்து கும்பிட்டு போட்டுவிட்டு நடையை கட்டினான் வையாபுரி திரும்பி பார்க்காதவனாக. அவன் போய்விட்டான். அவனுடைய துடிப்பும் வேதனை மிக்க முகமும் ஆழ்ந்த துயரத்தை தேக்குகின்ற கண்களும் பசையற்ற குரலுமாய் சேர்த்து ஐயனின் மனதில் ஆழ் பதிந்து விட்டதே, ஆயுசுக்கும் அழியாத சித்திரமாக.